முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு அமைச்சர்கள் மரியாதை செய்வதை கிண்டல் செய்த ஸ்டாலினுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தூத்துக்குடி பொதுக்கூட்டத்தில் நடிகை விந்தியா பேசினார். கூட்டத்தில் Karunanidhi குடும்ப அரசியல் நடத்துவதாக கடுமையாக விமர்சித்த விந்தியா, காங்கிரஸை தோல்வியடைய செய்து வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கத்துடனேயே அக்கட்சிக்கு 41 தொகுதிகளை Karunanidhi கொடுத்திருப்பதாக கூறினார்.
பிரேமலதா எல்லா பொதுக்கூட்ட மேடையிலையும் என்னன்னு சொல்றாங்க, அம்மாவை குனிஞ்சு கும்பிடுறீங்களே, நீங்க எல்லாம் ஆம்பளைங்களா? அவன் ஆம்பளையா, இவன் ஆம்பளையா, யார் யா ஆம்பளைன்னு பேசுறாங்க.
தனது சுயநலத்திற்காக தமிழக மக்களின் நலனை பலி கொடுத்தவர் Karunanidhi என்றும் விந்தியா விமர்சித்தார்.
அடுத்ததா, நான் என் புருஷன் கட்டுப்பாட்டுல தான் இருக்கேன், நான் என் புருஷன் கட்டுப்பாட்டுல தான் இருக்கேன்னு அரை மணி நேரம் தொண்டை கிளிய பேசுறாங்க.
முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு அமைச்சர்கள் மரியாதை கொடுப்பதை விமர்சித்த மு.க. ஸ்டாலினுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பேசிய விந்தியா, திமுக தேர்தல் அறிக்கையும் நகைச்சுவையாக விமர்சித்தார்.
தெரியாம தான் கேட்கிறேன், இங்க நிறைய பொதுமக்கள் இருக்கீங்க, புருஷன் பொண்டாட்டி கூட இருப்பீங்க. எல்லாரும் மேல பார்த்து கும்பிடுறாங்கன்னு. குப்பை தொட்டி கீழே இருக்கும், கோபுரம் மேலே இருக்கும். எதை பார்த்து கும்பிடணும்னு மக்களுக்கு நல்லாவே தெரியும். எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த நல்ல காமெடி படம் பாலச்சந்தர் சார் எடுத்து ரஜினி சார் நடிச்ச தில்லுமுல்லு. சமீபத்துல அதை விட பெரிய காமெடியா இருந்தது திமுகவின் தில்லுமுல்லு தேர்தல் அறிக்கை. சில அறிக்கைகளை படிச்சாதான் சிரிப்பு வரும், ஆனா திமுகவோட தேர்தல் அறிக்கைய பார்த்தாலே சிரிப்பு வரும். அண்ணா உணவகம் அமைப்பாரா, பேரை மாத்தி வச்சா திட்டம் உங்களுதாயிடுமா? இனிஷியல் மாத்தி போட்டு வளர்த்தா சொந்தக்காரன் புள்ள சொந்த புள்ள ஆயிடுவானா? இதுக்கு முன்னாடி எல்லாம் திருடுறதுக்காக திட்டம் போட்டீங்க, இப்போ திட்டத்தையே திருட ஆரம்பிச்சிட்டீங்க.